ஸ்ரீ கோளறுவள்ளியம்மை உடனாய திருவைகுந்த காளத்தியப்பர் திருவருளை சிந்திக்கின்றோம். வளைக்கை மடநல்லார் மாமயிலை வன்மருகில் துளக்கில் கபாலீச்சரத்தான் தொல் கார்த்திகையினால் தலத்தேந்து இளமுலையார் தையலார் கொண்டாடும் விளக்கீடு காணாதே போதியோ பூம்பாவாய். திருஞான சம்பந்தர் திருமயிலையில் அருளி செய்தது. இதோடைய பொருள், வளையல்களை அணிந்த ஸ்திரீகள் வாழக்கூடிய தெருக்கள் நிறைந்த மாமயிலைங்கிற ஊரில் கபாலீச்சரங்கிற கோயிலுள்ளே, தளர்வில்லாத கபாலீச்சரங்கிற கோயிலுள்ளே எழுந்தருளிருக்கக்கூடிய கபாலீஸ்வரருக்கு பழங்காலத்திலிருந்து நடைபெறக்கூடிய கார்த்திகை உற்சவம். திருஞான சம்பந்தரே சொல்கிறார், அந்த காலத்திலேருந்து நடக்கிற கார்த்திகை உற்சவம். அப்படி பழமை வாய்ந்த அந்த கார்த்திகை நாளில் தலத்தேந்து இளமுலையார் வாசனை திரவியங்களை முளையில் அணிந்த ஸ்திரீகள் கொண்டாடக்கூடிய விளக்கீடு திருவிளக்குகளால் கோவிலையும் அது போன்ற வீதிகளையும் குளங்களையும் அன்றைக்கு அலங்காரம் செய்து வைப்பார்கள் விளக்கால். ஏன்னா அன்றைக்கி பிரம்ம விஷ்ணுக்களுக்கு தெரியாமல் சாமி ஜோதி பிழம்பா நின்னார். சொக்கப்பனை முதலாய தீபங்களில் சாமியையே ஆவாகனம் பண்ணி பூஜை பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட விளக்கீடு காணாதே, அப்படிப்பட்ட இந்த தீப உற்சவங்களை பார்க்காம நீ போவது முறையோ? அதனால் மீண்டும் வந்து அந்த கார்த்திகை தீப உற்சவத்தை காண்பாயாக அப்படின்னு பூம்பாவைக்கு அருளி செய்கிறார். அந்த தீபமே சாமி தான். இதை இன்னொரு பழம்பாடலில் அருளி செய்யப்பட்டிருக்கு. சுடரோ சிவபெருமான் சூடு பராசக்தி திடமார் கணநாதர் செம்மை படரொளியோ கந்தவேலாகும் கருதுங்கால் சற்றேனும் வந்ததோ பேத வழக்கு. சுடரோ சிவபெருமான், ஒரு விளக்கேற்றி வச்சோம்னா அந்த விளக்கில் உள்ள சுடர் சிவபெருமான். சூடு பராசக்தி, அந்த விளக்கில் இருக்க சூடு அம்பாள். திடமார் கணநாதர் செம்மை, அந்த விளக்கில் சிவப்பாக அந்த நிறம் இருக்குல்ல, அதோடைய வண்ணம், அது வந்து விநாயகர். படர் ஒளியோ கந்தவேலாகும், அந்த விளக்கில் இருக்க ஒளி வந்து முருகன். கருதுங்கால் சற்றேனும் வந்ததோ பேத விளக்கு. அதனால் அந்த நாலு மூர்த்தியுமா சிவஸ்வரூபமாக இருக்கிறது தீபம் அப்படின்னு ஒரு பொருள். இன்னொரு பொருள், எப்படி ஒரு விளக்கில் ஒரு விளக்கின் தன்மை பலவாக இருந்தாலும் ஆனால் அந்த தீபங்கிறது ஒன்றா இருக்கோ, அதுபோல் சிவங்கிற ஒரு பிரம்மந்தான் அம்பாளாகவும் விநாயகனாகவும் கந்தவேலாகவும் இருக்குங்கிறத அருளி செய்கிறார்.
இப்படி இதுதான் தாதான்மிய சம்பந்தம்னு பேர். ஒரே பிரம்மம் நாலு வடிவமாக இருக்குது. அதனால் இவர்களுக்குள்ள பேதம் இல்லைங்கிறத இந்த பழம்பாடல் அருளி செய்கிறது. இப்படி மிகவும் சிறப்பு மிக்கது அந்த தீபமும் தீப உற்சவமும்.